மனைவியை வந்து எவ்வளவு கனம் பண்ணணும் தெரியுமா? மனைவியை வந்து சந்தேகப்பட்டாங்களாம், சந்தேகப்பட்டாலே வந்து இந்த மாதிரி பண்ணிடுவாங்களாம். அடுத்த ஆதாரத்தை வைக்கிறோம், நோட் பண்ணிக்கிறோங்க. என்ன ஆமும் அஞ்சாவது அத்தியாயத்துல அஞ்சாவது அதிகாரத்திலிருந்து அஞ்சாவது அதிகாரத்துல பதினொன்னுல இருந்து முப்பத்தி ஒண்ணு வரைக்கும் எடுத்து வாசிங்க. ஒருத்தன் வந்து தான் பொண்டாட்டி இன்னொருத்தவன்ட்ட படுத்துட்டானா இல்லையா, அவ உபச்சாரம் பண்ணிட்டாளா இல்லையான்னு இவனுக்கு தெரியல, ஆதாரமும் இல்லை. இவனுக்கு டவுட் பண்ண மட்டும் செய்யறான், சந்தேகம் மட்டும் வருது. என்னடா இது, நம்ம பொண்டாட்டி திடீர்னு காலையில எந்திரிச்சோன்னே குளிக்கிறா, வேற அவன்ட்டையும் போயிட்டு வந்திருப்பாளோ, நம்ம பொண்டாட்டி வந்துகிட்டு திடீர்னு யார்ட்டையோ போன் பேசுறா, அநேகமா வேற அவன்டையா போயிருப்பாளோ, நேத்தான் தேவாலயத்துக்கு போனா அநேகமா பாதிரியாரோட கனெக்ஷன் இருக்குமோ, இப்படி ஏதாவது டவுட் வந்துருச்சுன்னா என்ன செய்யணுமா? உடனே பாதிரியார்ட்ட கூட்டிட்டு போ, அதுதானே சந்தேகமே. அப்புறம் எதுக்கு அவர்கிட்டயே திரும்ப கூட்டிட்டு போய் இந்த மாதிரி வந்துகிட்டு என் பொண்டாட்டி மேல நான் சந்தேகப்படுறேன், என்னடா ஆதாரம்? எந்த ஆதாரமும் இல்ல. அப்படியா, ஏண்டா இப்படிப்பட்ட அயோக்கியனை என்று சொல்லி அடிச்சு விரட்டணுமா இல்லையா? ஆதாரம் இருந்தா ஆதாரத்தை குடுறா அயோக்கிய பயலே என்று கேட்கணுமா இல்லையா? ஆனால் எந்த விதமான ஆதாரமும் இல்லாமல் வெகுதன அந்த வெஞ்சினத்தின் ஆவி அவர் மேல ஏறி விட்டுமே ஆனால் அவன் என்ன செய்யணும்? விபச்சாரிய விபச்சாரின்னு சொல்லி பொண்டாட்டியை பத்து பட்டம் கட்டி அந்த பெண்மணியை கூட்டிட்டு போய் பாதிரியார்ட்ட விட்டா அவர் வந்து அந்த பரிசுத்த தலத்துல நாத்தமா போன அந்த மண்ணை அள்ளி ஒரு செம்புல தண்ணியை ஊத்தி அதுல போட்டு கரைச்சு அதை குடிச்சிட்டு நான் உண்மையிலேயே வந்துகிட்டு வேசித்தனம் பண்ணியிருந்தா என் ஜாமா அழுவட்டும் அப்படின்னு சொல்லி அவர் பிரார்த்தனை அவர் சொல்லுவாரு. உடனே இவங்க ஆமன் ஆமன் அப்படின்னு சொல்லிட்டு ஆமன் போடணும்னு சொல்லி எழுதி வச்சிருக்கீங்களே, ஒரு மனைவி எவ்வளவு கேவலம் இது. உங்களுடைய வீட்டுல இந்த மாதிரி நடந்தா உங்களுடைய மனைவி ஒத்துக்கொள்வார்களா? உங்களுடைய வீட்டுல இதை நீங்கள் அமுல்படுத்துவீர்களா? என்னன்னு கேட்டா எல்லா போதனையும் நாங்க சொல்றோம்.
எண்ணாகமம் ஐந்தாம் அதிகாரத்தில் வரும்பொழுது அங்கே ஒரு பெண் வந்து சந்தேகப்பட்டுட்டான், ஒரு புருஷன் சந்தேகப்பட்டா என்ன செஞ்சிட்டான், அவர் ஜாமா அழிவு போகிறது தக்கதாக அப்படிலாம் அவர் விமர்சனம் வைக்கிறாரு. அதுல என்ன இருக்குன்னு அது எங்க இருக்குன்னு அவர் சொல்லணும், சும்மா போற பக்கம் சொல்லிட்டு போயிடக்கூடாது. என்ன எண்ணாகமம் அந்த இடத்துல என்ன இருக்கு, வெறும் சந்தேகப்பட்டான்னா இருக்கு. அஞ்சாம் அதிகாரத்தை வாசிக்கும் பொழுது அங்கே பதினோராம் வசனத்தை சொல்றாரு, அங்கே ஒரு மனைவி பிறர் முகம் பார்த்து புருஷனுக்கு துரோகம் பண்ணி, அங்கே விபச்சாரம் உண்மையிலேயே நடந்திருந்தால், அங்கே சொல்லப்படும் சந்தேகப்படலாம் கிடையாது, அங்க ஒரு தப்பு நடந்திருக்கும், ஒரு தேசத்துல தப்பு நடந்திருக்கும். அப்படி தப்பு நடக்கும் போது அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது அந்த பதினெட்டாம் வசனத்தில், ஸ்திரீயை கர்த்தருடைய சன்னிதானத்துக்கு கொண்டு வந்து நிறுத்து, ஏனென்றால் சாட்சி இல்லை. அங்கே சாட்சி இல்லாத போது அவன் புருஷனுக்கு என்ன இல்லை, அப்போ அவன் மறைவான ஒரு தப்பு நடந்திருக்கு. மறைவான தப்பு நடந்திருக்க போது மறைவானவைகளை அறியக்கூடிய கர்த்தருடைய சன்னிதானத்துக்கு நீ கொண்டு வந்து நிறுத்து, நிறுத்தி அங்கே சில காரியங்களை சொல்லி அப்படி இருபத்தோராம் வசனம் சொல்கிறது, அங்கே அப்படிப்பட்ட அவர் தவறு செய்திருந்தால் கர்த்தர் உன் இடுப்பு சூம்பவும் உன் வயிறு வீங்கவும் பண்ணுவார் என்று அங்கே கர்த்தர் அங்கே சொல்லுகிறார். இங்கே கர்த்தர் மிக தெளிவாக ஒரு காரியங்களை செய்து இப்படிப்பட்ட விஷயங்களை என்ன செய்கிறாரு ஆண்டவர் அங்கே வெளிப்படுத்துகிறார். அங்கே எந்த விதமான ஆபாசமும் அங்கே சொல்லப்படலை, அங்கே அதை அழுகி போகணும்னு அங்கே சொல்லப்படலை, அங்கே இப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாம் அங்கே வரவே இல்லை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இதுக்கு நாத்தம் பிடிச்ச மண்ணள்ளி போட்டாரு. இங்கு ஆசாரி என்ற கூட்டு வரணுமா என்ன? அது என்ன அப்படியே சொல்றது? ஆசாரி என்ற கூட்டு வந்து இவர் போற போக்கில் சொல்லிட்டு போறது. அங்க நித்யானந்த சாமியிட்ட கூட்டு போனார் மாதிரி இவரை இங்க இப்படி சொல்ற அந்த வார்த்தையை சொல்லக்கூடாது. கர்த்தருடைய சன்னிதானத்தை கொண்டு வந்து கர்த்தர் அங்க ரகசியங்களை வெளிப்படுத்துவார் அங்க சொல்லி இருக்க இவர்கள் ஒரு ஆபாசங்களை சித்தரிக்கிறார்கள் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
அடுத்து பார்த்தீங்கன்னா சகோதரர்களே, அதாவது எடுத்து வச்சோம், விபச்சாரம் செஞ்சதா வந்து டவுட் பண்ணக்கூடிய மனைவி மேலே நீ வந்து கூட்டிகிட்டு போய் பாதிரியார்ட்ட கூட்டிகிட்டு போயிருங்கன்னு ஏன் சொல்றீங்க அப்படின்னா, ஆ அது வந்து ஆதாரம் இருக்கு, ஆனால் ஆதாரம் இல்லை, வரும் ஆனால் வராது அப்படின்ற மாதிரி. அதுக்கு ஆதாரம் இருக்கான் ஆனால் ஆதாரம் இல்லையா? சொன்னதை பார்த்தீங்களா? உளறல்னு தெரியுதா இல்லையா? எந்த மாதிரிலாம் உளறாங்க?
அங்கே விபச்சாரம் உண்மையிலேயே நடந்திருந்தால் அங்கே சொல்லப்படும் சந்தேகப்படலாம் கிடையாது. அங்க ஒரு தப்பு நடந்திருக்கும், ஒரு தேசத்துல தப்பு நடந்திருக்கும். ஏனென்றால் சாட்சி இல்லை. அங்கே சாட்சி இல்லாத போது அவன் புருஷனுக்கு என்ன இல்லை, அப்போ அவன் மறைவான ஒரு தப்பு நடந்திருக்கு.
அதாவது அதுக்கு சாட்சி இல்லை, ஆனா வந்து மறைவா நடந்திருக்கு. எப்படின்னு பாருங்க. அப்ப உளறி இது வந்து உளறல் வேதம் தான் என்பதை ஒப்புக்கொண்டார். அதோடு மட்டும் இல்லாம இது வந்து இரும்பு சும்ப வயிறு வீங்க பண்ணுவாரு, இதெல்லாம் வந்துகிட்டு கர்த்தருடைய அந்த அருள்னால பவர்னால செய்யக்கூடியது. சரி, அப்ப செய்யணும்ல. இப்ப எத்தனை தேவாலயங்கள்ல இந்த மாதிரி வந்துகிட்டு அந்த சூப்பரான தண்ணியில வந்து இந்த மண்ணை போட்டு கலந்து எத்தனை பேரை குடிக்க வச்சீங்க? எத்தனை பேரை கண்டுபிடிச்சிருக்கீங்க? கண்டுபிடிக்கணுமா இல்லையா? எத்தனை பாதிரியார்கள் எல்லாம் டுபாக்கூர் வேலை தானே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஃபுல்லா ஜெபம் பண்ண போகக்கூடிய ஆளுகள்ட்ட எல்லாம் ஃபுல்லா புள்ள கொடுத்துட்றாங்க. எழுப்புதல் கூட்டம் நடத்தி நடக்குதா இல்லையா? அந்த பாதிரியாரையும் தண்ணி குடிக்க சொன்னீங்களா? அப்ப சொல்லணுமா இல்லையா? ஆதாரம் காட்டுங்க. நேத்து கேட்டாங்க, இப்பதான் வந்துகிட்டு செமன் டெஸ்ட் எல்லாம் வந்துருச்சே. செமன் டெஸ்ட் இப்ப வரலையோ? செமன் டெஸ்ட் இப்ப இல்லையோ? இப்ப செமன்னா என்னன்னு தெரியாம போச்சோ? சொட்டு சொட்டான்னு கேட்டீங்களே, அந்த சொட்டு சொட்டுலாம் இப்ப மறந்து போச்சா? பதில் சொல்லுங்க. அடுத்து பாத்தீங்கன்னா இது வந்து எக்காலத்திலையும் பொருந்தும் சட்டமா இருக்கணும், அப்போதான் இது ஏன் இறைவேதம் அப்படின்னீங்களே. இது இதை வந்து நீங்க சட்டமா சொல்லுவீங்களா முதல்ல? இப்படி சொல்லுவதுதான் பெண்களை கனப்படுத்துவதா கண்ணியப்படுத்துவதா என்று நீங்கள் விளக்கம் சொல்ல வேணும். மனைவி விபச்சாரம் பண்ணாலா இல்லையான்னு கன்ஃபார்ம் இல்லாத சந்தேகப்படக்கூடிய மனைவி, எந்த ஆதாரம் இல்லாத ஒரு மனைவியை கூட்டிட்டு போய் பாதிரியாட்ட கூட்டிட்டு போய் சொல்றீங்க இல்ல, நியாயமா? இப்படிப்பட்ட கேவலப்பட்ட சட்டமா அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்டா அதற்கும் பதில் இல்லை. அன்பிற்குரிய சகோதரர்களே, பைபிளில் இருந்து எப்படியெல்லாம் பைபிள் வசனங்களையே இருட்டடிப்பு செய்கின்றார்கள் என்று பாருங்கள். ஒரு மனைவி விபச்சாரம் செய்து விட்டதாக ஆதாரம் இருந்தால்தான் கர்த்தர் இந்த கட்டளையை போட்டுள்ளதாக சொல்கின்றார்கள். ஆனால் எண்ணாகமம் ஐந்தாவது அதிகாரம் பதினாலாவது வசனத்திலே கர்த்தர் சொல்வதை கேளுங்கள். அவன் மனைவி தீட்டுப்படாதிருக்க எரிச்சலின் ஆவி அவன் மேல் வந்து அவன் அவள் மேல் குரோதம் கொண்டிருந்தாலும் அந்த புருஷன் தன் மனைவியை ஆசாரியனிடத்தில் அழைத்து கொண்டு வந்து அவனிடத்தில் கொண்டு போய் சோதனை செய்ய சொல்லி சொல்கின்றார்கள். அப்படியானால் அந்த மனைவியின் மீது சந்தேகம் கொண்டு எந்த ஆதாரமும் இல்லாமல் சந்தேகப்படக்கூடிய கணவனாக இருந்தாலும் அவன் இப்படித்தான் செய்ய வேண்டும் என்று சொல்லி கட்டளையிட்டது இறைவனுடைய வேதமா? சிந்திப்பீர். இவர்களுக்கு வசதியாக இந்த பதினாலாவது வசனத்தையே அப்படியே இருட்டடிப்பு செய்து பைபிள் இறைவேதமே இல்லை என்பதை நிரூபித்திருக்கின்றனர்.